அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடந்த 1.5 மாதங்களாக தொடர்ந்து வருகின்ற ஒரு விடயம் தமிழர்கள் மத்தியில் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்ற, பலரால் பலவிதமான கோணங்களில் நோக்கப்படுகின்ற, விமர்சிக்கப்படுகின்ற ஒரு விடயம் அல்லது ஒருவர் என்று குறிப்பிட்டால் அது வேறு யாரும் அல்ல, டாக்டர் அர்ஜுனா அவர்களே. டாக்டர் அர்ஜுனா அவர்களுடைய நகர்வுகள் தற்பொழுது சட்ட சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ள சூழல், அரசியல் நெருக்கடிகளை எதிர்நோக்கியுள்ள சூழல், வைத்திய மாஃபியாக்களின் அழுத்தங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல், அதே வேளையில் ஆதரவு தளத்திலும் பிறழ்வுகள், பிரிவுகள், அதே வேளையில் துஷ்பிரயோகங்கள் என்று பலவிதமான அழுத்தங்களை ஒரு தனி மனிதனான டாக்டர் அர்ஜுனாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவர் வெளியிட்ட தகவல்கள் அடிப்படையில் அவருக்கு எதிராக சக வைத்தியர்களால் வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வழக்குகள் வருகிற 31ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருப்பதாக டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களின் உத்தியோகபூர்வ சட்டத்தரணியாக இந்த வழக்குகளை எதிர்கொள்வதற்கு செலஸ்டீன் ஸ்டனிஸ்லோஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். செலஸ்டீன் ஸ்டனிஸ்லோஸ் அவர்களோடு நேற்று உரையாடியிருந்தேன். அவர் தெரிவித்த சில கருத்துக்களையும் முக்கியமான சில வேண்டுகோள்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். இந்த வழக்குகளை பாரமேற்றிருக்கும் செலஸ்டீன் ஸ்டனிஸ்லோஸ் அவர்கள் தன்னோடு இணைந்து செயல்படுவதற்கு பல இளம் சட்டத்தரணிகளும் பல அனுபவம் மிக்க சட்டத்தரணிகளும் இணைந்துள்ளதாகவும், அவர்கள் அனைவருக்கும் தான் விடுத்துள்ள முக்கியமான வேண்டுகோளாக, எந்த விதமான எந்த நாட்டிலிருந்தும் எந்த வகையிலும் எந்த பங்களிப்புகளையும் பணமோ அல்லது சலுகைகளோ இந்த வழக்கில் நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவதனால் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை திட்டவட்டமாக தான் தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே வேளையில் டாக்டர் அர்ஜுனா அவர்களுக்கும் இந்த வழக்கு நடைபெற்று முடியும் வரையில் இந்த வழக்கு சம்பந்தமாகவோ அல்லது வழக்கு தொடுத்தவர்கள் சம்பந்தமாகவோ எந்த விதமான கருத்துக்களையும் ஊடக பரப்புகளின் ஊடாக பகிரங்கப்படுத்தப்படக்கூடாது என்ற வேண்டுகோளை விடுத்து அதை டாக்டர் அர்ஜுனா அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இதே வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சட்டத்தரணி செலஸ்டீன் ஸ்டனிஸ்லோஸ் அவர்கள் தெரிவித்தார்கள். அதாவது சிலர் இந்த வழக்கு தொடுத்தவர்கள் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வழக்கறிஞர்கள் மீது காழ்ப்பு கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மீது விமர்சனத்தை வீசி எறிகிறார்கள், அது சரியான ஒரு அணுகுமுறை அல்ல என்றும், தொழில் ரீதியாக இந்த செயல்பாடுகளை வைத்தியரோ அல்லது சட்டத்தரணியோ இப்படியான சந்தர்ப்பங்களில் பிரதிநிதித்துவப்படுத்துவது அல்லது அவர்களுக்கான சேவை வழங்குவது என்பது அடிப்படை மனித உரிமை என்ற வகையில் அதனை புரிந்து கொண்டு எந்த வகையிலும் வழக்கு தொடுத்தவர்களுடைய சட்டத்தரணிகளை சாடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் ஒரு வேண்டுகோளை சட்டத்தரணிகள் சார்பில் விடுத்திருந்தார் சட்டத்தரணி செலஸ்டின் ஸ்டானிஸ்லோஸ் அவர்கள். இதேவேளையில் வருகிற 31ஆம் தேதிக்கு பின்னர் இந்த விடயங்கள் சம்பந்தமாக, வழக்கு சம்பந்தமாக, அந்த வழக்கில் தாம் சந்தித்த சவால்கள் சம்பந்தமாக விரிவாக ஊடகங்களோடு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கும் என்றும் செலஸ்டின் ஸ்டானிஸ்லோஸ் அவர்கள் தெரிவித்தார்கள். தன்னுடைய பங்களிப்பு என்பது ஒரு அறம் சார்ந்த பங்களிப்பு, இதில் எந்த விதமான அரசியலோ அல்லது தனிப்பட்ட பொருளாதார நன்மைகளோ இல்லை என்பதை தெளிவுபடுத்திய பொழுது ஒரு மன நிறைவு ஏற்படுகிறது. நிகழ்ச்சியில் அடுத்ததாக நட்ட நடு இரவிலே தம்பி டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் ஒரு பதிவை பகிர்ந்திருக்கிறார். அந்த பகிர்வு அவருக்கு ஏற்பட்ட ஒரு கவலை என்றுதான் அவர் குறிப்பிடுகிறார். அதாவது ஒரு ஊடகத்தை பெயரை குறிப்பிட்டு பல வகையில் அந்த ஊடகத்தை சாடி தீர்த்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் வெளியிட்ட அந்த காணொளியில் இருந்து முக்கியமான சில பகுதிகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதை அவர் புரிந்து கொள்வார் என்று நம்புகிறேன். அந்த காணொளி பகிரங்கமாக அவருடைய பேஸ்புக் தளத்திலே இருக்கிறது. முழுமையாக பார்க்க விரும்புபவர்கள் அதனை பார்க்கலாம். ஊடகங்களை பற்றி அவர் பாதிக்கப்பட்ட ஒரு சம்பவம் சம்பந்தமாகவே இந்த பதிவை அவர் ஆரம்பித்திருந்தார்.
அதாவது என்னென்றால், இந்த ஊடகம் என்றது எவ்வளவு பிழையான கருத்துக்களை மக்களிடையே கொண்டு திணிக்குதுன்றதுக்குரிய சின்ன உதாரணம் என்று சொல்லுவோம்னு பார்த்தேன். இந்த ஐபிசி தமிழ் எனப்படுகின்ற அது யாரால் இயக்கப்படுகின்ற ஊடகமோ தெரியலை. அதில் வந்த ஒரு பிழையான ஒரு நியூஸ் ஒன்றை நான் உங்களுக்கு எப்படி பிழையான நியூஸ் வந்து போட்டு காட்டுறேன். அதில் வந்து தெரியும் இந்த ஊடகம் வந்து எவ்வளோ ஒரு பிழையான விதத்தில் வந்து பொதுமக்களை பாதிக்கலாம்.
அந்த ஊடகத்தில் வந்த செய்தியில் அவருக்கு ஏற்பட்டுள்ள முரணை அவர் இன்னும் ஒரு தொலைபேசி மூலமாக காணொலியூடாக அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியில் தவறாக தன்னை சித்தரிப்பதுதான் அவருக்கு விசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அவர் தெளிவுபடுத்தினார்.
சில விஷயங்கள் வந்து ஊடகங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. பரவாயில்ல, ஊடகத்துறை சம்பந்தமாக நாங்கள் ஒரு நாளைக்கு கதைப்போம். இல்லை, இப்படியும் ஒரு ஊடகம் செய்து இந்த ஊடகத்தால் நீங்கள் கொஞ்சம் காசை உழைச்சி யூடியூப்களுக்கு போய் அதுக்கு நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இப்படி போய் டங்குவார் ஆடுகிறது வந்து, அதாவது நீங்கள் அதில் சொல்லியிருக்கீங்க அலையாக விருந்தாளியாக வந்திருந்த வைத்தியர், முன்னாள் பதில் வைத்தியர், டேய் 17ஆம் தேதி காலமையும் என்னோட கடிதம் இல்லை, சரியா? நீங்கள் பேருந்து யோசிக்கக்கூடாது. அதான் சொன்னனே, நான் சரியான கவலைடா. தமிழன் தான் தமிழனை கொல்றது. இப்போ கூட கண்ணில் இருந்த தண்ணீர் வருது, ஆனால் தண்ணியாக வரல, ரத்தமாக வருது. தமிழன் தான் தமிழனை கொல்றது. அதான் சொல்கிறேனே, அப்போ இது ஒரு எங்களோட தமிழை, எங்களோட தமிழ் இனத்தை காப்பாற்றுன்ற சரியான கஷ்டம். அந்தால் போய் தன் பிள்ளை குட்டியல் 10-12 வயசு பிள்ளை நெஞ்சில் 3 ஓட்டையும் விழத்தக்கணையா அந்த காத்தோட காத்தா போனது உங்களை மாதிரி ஆக்களால் தான்டா. உங்களை மாதிரி ஒரு என்னென்னு சொல்கிறேன், சரியான கவலை. அப்படி செய்யாதீங்கடா. ஏனென்றால் மேபி நாளைக்கு நான் இருக்கலாம், நாளைக்கு நீங்கள் இருக்கலாம், who knows.
முக்கியமாக இந்த பதிவுக்கான அடிப்படை காரணமாக இருந்த செய்தி என்னவென்றால், சுகாதார அமைச்சர் அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த பொழுது அங்கே நடைபெற்ற கூட்டத்தில் இடம்பெற்ற விடயங்கள், குறிப்பாக தம்பிராசா என்ற ஒருவர் அங்கே குழப்பம் விளைவித்தார் என்ற பெயரில் அவரை தூக்கி கொண்டு அவரை கைது செய்து அழைத்து சென்றிருந்தார்கள். அந்த செய்தியை வெளியிட்ட பொழுது இன்னும் ஒரு தகவலை, அழையா விருந்தாளியாக அந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார் டாக்டர் அர்ஜுனா என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டதினால் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் விசனமடைந்து இவ்வாறு அந்த பதிவை
சில பேர் சொன்னா, நீ முதல் அரசியலுக்கு வர மாட்டேன்னு சொன்ன, நீ வேந்த திடீர்னு அரசியலுக்கு இறங்கிறேன். அரசியலுக்குன்னு இறங்கக்கூடாது, போய் யூஎன் லெவலில் நின்று கிளிக்கணுமென்று ஆசையாக இருக்குது எனக்கு. எப்போ திருந்த போகிறோம் எங்கள்ட சமூகம்? யாழ்ப்பாண சமூகத்தை திருத்துறது முக்கியமாக இந்த ஊடகங்கள், இந்த கழிச்சட ஊடகங்கள், ஐபிசி தமிழ் மாதிரி ஒரு நான் உங்களை நம்பி சாப்பிடாம ஒரு டயபெட்டிக் பேஷண்டாப்பா நீங்கள் கூப்பிட்ற நேரம் முழுக்க வந்து நான் இன்டர்வியூ கொடுத்து கொண்டிருக்கிறேனே, நான் ஃபேமஸாக வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைடா, நாளைக்கு நான் செத்தாலும் இந்த யூடியூப்பில் 2000 வியூவில் இருந்தது. அன்றைக்கு ஒருத்தன் சொன்னா அடிச்சு அண்ணா 127,000 வியூவுக்கு வந்துட்டேன். இதே கேபிட்டல் டிவி தான் நான் போட்ட அப்புறம் எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்தது. இப்போ கூட நான் நாளைக்கு செத்து போயிட்டேன்டா, எனக்கு சந்தோஷம்டா. சாயக்கில் நான் ஒரு யூடியூப்பை பார்த்து கேட்டேன், அண்ணா உங்களுக்கு என்ன உதவி செய்யணும், வார காசுல ஏதாவது உதவி செய்ய நான் கேட்டேன். இந்த முருவண்டிக்குள்ளால போய்க்குள்ள இவன் அது பாலப்பழம் விற்று கொண்டிருந்தா அவனை அப்படி அலேக்கா தூக்கி கொண்டு போய் எங்கேயா ஸ்கூலுள்ள விடுங்கன்னு சொல்லி ஸ்கூலில் விட்டு ஸ்கூலில் செயின் போட்டு கட்டி விடுங்கடா, அவனை ஸ்கூல்லேயே சாப்பாடு கொடுத்து வேண்டாம், முதல்ல கட்சி பிரயோசனம் இல்லை. அரசியலுக்கும் வந்து என்னால் ஒரு ஒழுங்கான அரசியல்வாதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ அங்கேயும் வந்து ஒரே அடிபாடாக தான் இருக்கும், எனக்கு விளங்கையில். ஆனால் அது இப்படி ஒரு கழிவு கெட்ட ஊடகங்கள் ஐபிசி தமிழ் கழிவுகட்ட ஊடகங்கள் முக்கியமாக எங்களோட அங்கஜன் ராமநாதன் ஐயாண்ட யாழ் கனவு பாழ் கொண்டு வந்து வச்சு அவர் இடைக்குள்ள ஜென்ரேட்டரை கொண்டு வந்து வச்சுருந்தா இப்போ சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணி இல்லடா இருக்கணும். 5ஆம் தேதி சிசேரியன் செக்ஷன் செய்கிறேன்னு சொல்லி நான் டிசைட் பண்ணி இப்போ சர்ஜிக்கல் தியேட்டர் க்ளீன் பண்ணி சாமான் எடுத்து இன்றைக்கு அடுத்த மாதமும் ஆகுது. இன்றைக்கு 24ஆம் தேதி 25ஆம் தேதி ஆகுது. அப்போ இன்றைக்கு நான் போன பிறகு 20 நாளில் நீங்கள் நான் வந்து 20 நாளில் மூன்றாம் நாள் நாலாவது நாள் ஐசியூ மாற்றினேன், அதாவது ETU and OPD மாற்றினேன். எனக்கு 20 நாளடா சொல்லி கொண்டு இருந்தீங்களே தியேட்டர் என்ன ஜென்ரேட்டர் இல்லை ஜென்ரேட்டர் இல்லைன்னு, அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடல அப்போ இருக்கணும். சரி அதை விடுவேன் ராசா. மூன்றாம் மாடியில் கொண்டே வச்சிருக்கிறான் சனம் குதிக்க மாட்டல சொன்னீங்க. இப்போ மூன்றாம் மாடியில இடம் இருக்குது, இப்போ குதிக்காதா சனம்? அதான் சொல்கிறேனே. இப்போ நான் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து இந்த தமிழாக்களுக்கு செய்யணும். நானும் அன்னைய மாதிரி காத்தோட காத்தா போக பண்ணிடுவியல், எனக்கு சந்தோஷம். அன்னைய மாதிரி இருப்பேன், யோசிக்காதீங்க நீங்கள். அன்னையோட கால் தூசுக்கு நான் வராது. பட் அன்னையில் 44,000த்தில் ஒன்று 44,000 வந்து உங்களை மாதிரி ஒரு கழுசடையலுக்கு ஆண்டி அவங்கள் காத்தோட போய் ஒவ்வொரு வெடியும் விளைக கையிலையும் கால்லையும் நெஞ்சிலையும் கழுத்துலையும் தலைக்குள்ளையும் ரவுண்ட்ஸ் ஒன்று அடிக்கல அவன் அப்படியே சரியாக யோசிச்சு படுத்திருப்பான். இன்றைக்கா ஒரு நாளைக்கு எங்கட தமிழ்நாட்டுக்கு விடிய வருமண்டு.
இப்படி பலவிதமாக அந்த ஊடகத்தை அவர் சாடியதற்கு பின்னர் தன்னுடைய அரசியல் பிரவேசம் பற்றி விமர்சிக்கப்பட்ட விமர்சனங்களுக்கும் பதில் சொல்ல விளைந்தார்.
இதோட நிப்பாட்டி போட்டு நான் இந்த நியாயமான அரசியலுக்குள்ளேயே போய் நான் ஒரு நியாயமான அரசியல்வாதியாக இல்லாமல் நியாயமான ஒரு போராளியாக அரசியல் குட்டைகள் இருப்பேன் நினைக்கிறேன். சாகம் வரைக்கும் இருப்பேன். நீங்கள் என்ன செஞ்சாலும் சாகம் வரைக்கும் இருப்பேன். எனக்கு விருப்பு வாக்கிலேயே நான் போவேன் நினைக்கிறேன். பாப்போம். சில பேர் வந்து இது பிளான் பண்ணி இவர் வந்தவர் பரவாயில்ல, நாளைக்கு வேறு வேறு லெவலுக்கு போய்க்கல, நீங்கள் பார்த்துட்டு ஜோசிப்பியல் அடைவோம் பிளான் பண்ணி இப்படி செய்யிட்டாங்க.
இவ்வாறு தன்னுடைய அரசியல் நகர்வை பற்றி தெரிவித்த டாக்டர் அர்ஜுனா அவர்கள், நடுநிலை ஊடகமாக இருக்கக்கூடியவர்கள் யாராவது முன்னெடுக்க வேண்டிய ஒரு சவாலை முன்வைத்தார்.
யாராவது நடுநிலையான ஊடகவியலாளர் யாரா இருந்தால் வைத்தியர் சத்தியமூர்த்தியோ வைத்தியர் ரஜீவோ இவன் ரமேஷ் பத்திரனவோ பனாப்பட்டிய சாரோ யாரை கூப்பிட போறீர்கள்? ஒரு பப்ளிக் டிபேட்டு கூப்பிடுங்கோ. இவன் எங்களை யாழ்ப்பாணத்தின் புகழ் பூத்த அரசியல்வாதிகள் சாணக்கியன், சுமந்திரன், ஸ்ரீதரன், விக்னேஸ்வரன் யாரை கூப்பிட போறீர்கள்? அப்போ பப்ளிக் டிபேட் ஒன்றுக்கு போவோம், லைவில் பப்ளிக் டிபேட் ஒன்று போவோம். எல்லாரையுமே கூப்பிட்டு மற்ற பக்கம் இருத்துங்கோ உங்களுக்கு விரும்பின எல்லா ஊழல்வாதிகளும். அப்போ ஊழல் குற்றஞ்சாட்டி இப்போ 20 நாள் ஆகுது. இவங்க தங்களுக்குரிய சகல இதுகளையும் எடுத்து மறைச்சிருப்பாங்களோ இல்லையோ, தங்களோட எவிடன்ஸ் எல்லாம் சரியான ஒரு ஒழுங்கான நாடண்டாப்பு இப்போ ஊழல் குற்றச்சாட்டுப்பட்ட அடுத்த நாளே அவ எல்லாரையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இருக்கணும். அப்படித்தானே என்னை கொண்டே மினிஸ்ட்ரிக்கு அடுத்து இப்போ எந்த ஒரிஜினல் ப்ரிலிமினரி இன்கொயரி ரிப்போர்ட்டர் வெளியே விட்டால் நான் சாவகச்சேரி போயிருவேன் பயத்தில் பேராதனியை விட்டு அங்கே சிவனே இருந்திருந்த பேராதனியை சிவனேண்டு இருந்த அர்ஜுன சாருக்கு நீங்கள் இந்தியிலிருந்து எம்ஓவா நியமிக்கப்படுகிறீர்கள், டிரெக்டர் டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் பேராதனி கடிதம் அடித்து எப்படா இந்த ஹெல்த் மினிஸ்ட்ரி, ஹெல்த் மினிஸ்ட்ரியே இப்படி என்றா மற்ற மற்ற மினிஸ்ட்ரியெல்லாம் ஜோதிச்சு பாருங்க, உங்களோட கவர்மெண்ட்டை ஜோதிச்சு பாருங்க. இதுதான் ஸ்ரீலங்கா. இதுக்குள்ள தனியார் நாடு வர்றேன் கவனமாக எனக்கு கவலையாக இருக்குது.
எந்த தேர்தலில் எப்படி நிற்கப் போகிறேன், எப்படி வெற்றி வாகை சூடப் போகிறேன் என்பதையும் தன்னுடைய பதிவில் குறிப்பிட தவறவில்லை.
அடுத்த முறை தேர்தலில் நான் ஒரு 10 பேரோட வந்து நிற்பேன். அந்த 10 பேருக்கு நீங்கள் வாக்கு போட்டு அனுப்புவீங்களா இருந்தால் கூட்டோட துளைப்போம். இந்த மாதிரியான ஒரு ஒரு கேவலங்கட்ட மீடியாக்களில் இருந்து, ஊழல்வாதிகள்ல இருந்து, ஊழல் செய்த அரசியல்வாதியிலிருந்து நான் நினைக்கிறேன், நான் ஒரு 10 பேரோட வருவேன் இருந்தால் அந்த 10 பேரும் எனக்காண்டி உயிர் கொடுக்குறாங்களோன்னா தான் இருப்பான். நாங்கள் அப்படி ஒரு 10 பேரை தேடி பிடிப்போம் அடுத்த அரசியல் இதுக்கு. இந்த முறையும் நாங்கள் எங்களோட மண்டவளத்தை வடிவாக பாவிப்போம். அது சொல்கிறது பிரெயின் பவர். சில தவக்கைகளுக்கு தெரியாது மண்டவளம் பிரெயின் பவர் என்னன்னு தெரியாண்டு பாவம். சரி, உங்களை இன்னும் நம்பி நான் அங்கே திருப்பி சமூக மாற்றம் வந்து வந்திருக்கிறேன் என்றால் எனக்கு சிரிப்பால் ஆடிக்கோணும். பரவாயில்ல, வீட்டை எனக்கு சிரிப்பு இருக்குது, நான் எடுத்து அடிச்சு கொள்கிறேன்.
அந்த பதிவின் நிறைவில் தனக்கே உரிய பாணியில் நகைச்சுவையாக சிரித்த வண்ணம் அந்த காணொளியை நிறைவு செய்திருக்கிறார்.
Will meet again. நாங்கள் திருப்பியும் சந்திப்போம். ஆனால் நான் சாகும் வரைக்கும் தமிழனுக்காண்டியே இருந்து சாவேன். சேலஞ்ச் பண்ணுறேன், ஒரு 20 வருஷம் உயிரோடு இருந்து சேலஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you so much doctor Ramanathan Archuna. வேற ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
ஆம், அன்பு தமிழ் நெஞ்சங்களே, டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய அரசியல் பயணமும் மக்கள் கருத்துக்களும் என்ற மக்கள் கலந்து கொள்கின்ற ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்றை இன்ப தமிழ் ஒலியூடாக நேரலையாக வழங்கவிருக்கிறேன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி ஆஸ்திரேலிய நேரம் சிட்னி மெல்பேர்ன் நேரம் இரவு 9:30 மணிக்கும், கனடா நேரம் காலை 7:30 மணிக்கும், லண்டன் நேரம் 12:30 மணிக்கும், ஐரோப்பிய நேரம் 1:30 இந்த நிகழ்ச்சி நேரலையாக இன்ப தமிழ் ஒலி வானொலி ஒலிபரப்பினூடாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக இணைந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். அல்லது நேரலையாக இணைந்து கொள்வதற்கு ஜூம் வழியாகவும் நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். அதே வேளையில் inbathamil.com என்கின்ற இணையதளத்தினூடாக வானொலி ஊடாகவும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் உலகின் எந்த பாகத்தில் இருந்தும் நேரலையாக கேட்கலாம் என்பதையும் தெரிவித்து மீண்டும் உங்கள் அனைவரையும் அந்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் ஆர்வத்தோடு விடைபெற்றுச் செல்வது பாலசிங்கம் பிரபாகரன். வணக்கம் நேயர்களே.